தென்னகம் மீது சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தென்னகம் மீதில் சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தாய்மொழி காத்து தன்மானம் பேணி தலை நிமிர்ந்து நடை போடவே, விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் பண்ணோடு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பார்ந்த நேயர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். நான் கண்ட கலைஞர் நூறு என்ற தலைப்பிலே இன்றைக்கு முப்பத்தி ஏழாவது தொடர். இதுகாரும் கேட்கின்ற நேயர்கள் பலர் அன்போடும் ஆதரவோடும் பாராட்டுகின்ற அந்த அன்புக்கு தலைவணங்குகிறோம். எந்த ஒரு பாராட்டு என்றாலும் அது ஒப்பற்ற ஒருவரும் தலைவர். அவருடைய அறிவுக்கு, ஆற்றலுக்கு, அழகு தமிழுக்கு தான் கிடைக்கிற பாராட்டை தவிர அவருக்காக, அவரால் நாங்கள், அவரோடு நாங்கள். ஆகவே இந்த பாராட்டெல்லாம் அவருக்கே செலுத்தி விடுகிறோம். அறுபத்தி மூன்று அறுபத்தி நான்கு ஆண்டுகள் மறக்க முடியாதவை. ஏனென்றால் தமிழ்நாட்டிலே இந்தி திணிப்பு பற்றி பல்வேறு பிரச்சாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரம். இந்தி வருகின்ற பொழுது இரண்டாந்தர குடிமக்களாக நாம் மாறிவிடுவோம், நம்முடைய வேலை வாய்ப்புகள் இருந்தாலும் சரி, அல்லது மற்ற எந்த ஒரு இடத்திலும் நம்முடைய இடம் இரண்டாம் தரத்துக்கு போய்விடுமே என்ற ஒரு அச்சத்திலே அதை எந்த அளவுக்கு அதை ஒரு நியாயமான தர்க்க ரீதியோடு அதை எடுத்துச் சொன்னார்களோ எடுத்து சொல்லி வந்தார்கள். ஆகவே ஒவ்வொரு கட்டத்திலும் இந்தி என்பது நமக்கு அது இயல்பாக ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அந்த உணர்வு பரவலாக இருந்தது. கழக தலைவர்கள் ஒவ்வொரு இடத்திலும் கல்லூரி மன்றங்கள் இருந்தாலும் சரி, பொதுமக்கள் மேடை இருந்தாலும் சரி, சிறப்பு கூட்டங்கள் இருந்தாலும் சரி, பொதுக்கூட்டங்கள் இருந்தாலும் சரி, அதையே அவர்கள் எடுத்துச் சொல்லிக் கொண்டே வந்தார்கள். அதே நேரத்தில் இதையெல்லாம் திடீரென்று இதுக்கெல்லாம் உச்ச கட்டமாக திருச்சியைச் சேர்ந்த கீழப்பழுவூர் சின்னசாமி தன்னைத்தானே தீயிட்டு மாய்த்துக் கொண்டார் இந்தி திணிப்பை எதிர்த்து. இது தமிழகத்தையே குலுக்கியது. ஏனென்றால் மொழிக்காக, மொழியை காப்பாற்றுவதற்காக ஒரு இளைஞன் தன்னைத்தானே தீயிலே மாய்த்து கொண்ட ஒரு வரலாறு என்பது உலகமே குலுங்கிவிட்டது. அந்த செய்தியை கேட்டு அதை கலைஞர் மிக அருமையாக குறிப்பிட்டார். பத்திரிகை பார்க்கவில்லையா நீங்கள் இன்று? திருச்சி மாவட்டம் கீழப்பழுவூர் என்ற கிராமம், அங்கே சின்னசாமி என்ற ஒரு இளைஞன், அவருக்கு அப்பா அம்மா உண்டு, அனாதை அல்ல.
அருமையான மனைவி உண்டு, ஆதரவற்றவன் அல்ல. அழகான குழந்தை உண்டு, வாரிசற்றவன் அல்ல. திறமையை காண்பிக்கிற வேலை உண்டு, தென்னை தூங்கி அல்ல. அவ்வளவு பொறுப்பிலே இருந்தாலும் கூட அவன் வருகின்ற அமைச்சர்களை சந்திக்கின்ற அமைச்சர்களை நிறுத்தலாம் மனு கொடுத்தான், விண்ணப்பம் கொடுத்தான். ஐயா, எங்கள் நாட்டிலே இந்தி வராதபடி தடுத்து விடுங்கள், இதற்கு ஏதாவது ஒரு வழி செய்யுங்கள் என்று ஒவ்வொரு முறையும் கொடுத்தான். அதற்கு கிடைத்த பதில், அதற்கு கிடைத்த எந்த விதமான ஆறுதலான ஒரு அவருக்கு திரும்பக்கூடிய அளவிலே எந்த பதிலும் இல்லை என்றவுடன், நிச்சயமாக ஒரு நாள் இந்தியை திணித்து விடுவார்கள், என் நாட்டிலே மக்கள் இரண்டாம் தர குடிமக்களாக மாறிவிடுவார்களே என்ற ஒரு அச்சத்தில் ஒரு நாள் வாளியிலே ஒரு இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்ற போர்டை எடுத்துக்கொண்டு மண்ணெண்ணெய் எடுத்துக்கொண்டு திருச்சி ரயில்வே ஸ்டேஷன் அருகிலே போய் நின்று தனக்கு தானே அந்த மண்ணெண்ணெயை பெட்ரோலை ஊற்றி தீயிட்டுக் கொண்டு மாய்த்துக் கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் தீயினுடைய வெப்பம் தாங்காமல் அவனுடைய முத்து பற்கள் படீர் படீர் என்று வெடித்தது. அவனுடைய தேகம் பாளம் பாளமாக பிளந்தது. அவனுடைய ரத்தமெல்லாம் சுண்டி சுண்டி சென்றது. அந்த நேரத்தில் அவனுடைய ரோமமெல்லாம் கருகியது. அந்த நேரத்தில் கூட ஐயோ அப்பா அம்மா வலிக்கிறதே என்று கதறவில்லை. இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்றே அவன் முழக்கமிட்டு முழக்கமிட்டு தன்னுடைய மூச்சை நிறுத்தினான் என்ற தியாக வரலாறு அதை கலைஞர் அவர்கள் அருமையாக அதை எடுத்துச் சொன்னார். அருமை அவர் தொடர்ந்து அதை சொன்னார். அருமை நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நல்லிளம் சிங்கங்கள், நான் கேட்கிறேன், இதோ இந்த சின்னசாமி உங்களுடைய அண்ணனாக இருந்தார், உங்கள் தம்பியாக இருந்தார், நீங்கள் பெற்ற செல்வனாக இருந்தார், உங்களுடைய பேரனாக இருந்தார், என்ன செய்திருப்பீர்கள்? கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், ரத்தத்துக்கு ரத்தம், இதுதானே உங்கள் எண்ணம் தோன்றியிருக்கும். ஆனால் அண்ணன் காட்டிய வழி அதுவல்ல, நம்முடைய வழி அற வழி. இந்த நேரத்திலே இந்தி திணிக்கப்பட்டிருக்கிற அதை கண்டித்து அவர் வீர மரணம் அடைந்தானே, அந்த தியாகியினுடைய தியாகம் வீண் போகிவிடக் கூடாது. எந்த நோக்கத்திற்காக அவர் இந்த தன்னை தானே தீயிலே மாய்த்துக் கொண்டாரோ அந்த நோக்கம் நிறைவேறத்தக்கதாக அனைவரும் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற களத்திலே வந்து இந்திய எதிர்ப்பிலே வந்து நில்லுங்கள், ஆதரவு தாருங்கள், அதுதான் சின்னசாமிக்கு நீங்கள் கொடுக்கிற அஞ்சலி ஆகும் என்று அவர் உள்ள முருக குறிப்பிட்டார். அந்த சூழ்நிலை அதை தொடர்ந்து சிவலிங்கம், ரங்கநாதன் ரங்கநாதன் தண்டபாணி என்று ஏழு எட்டு பேர் தங்களை தாங்களே மாய்த்து கொண்ட ஒரு சம்பவம் அந்த பரபரப்பான நேரத்தில் நடைபெற்றது. அதனால் தான் எந்த இடத்திலும் கழகம் சொல்லுகின்ற பொழுதெல்லாம் இந்த தியாக வரலாற்றையும் சொல்லி இந்த இந்திய எதிர்ப்பை பற்றி எடுத்துச் சொல்லிக் கொண்டே வந்தார்கள். தமிழகம் முழுவதும் கலந்து கொண்டே இருந்தது இந்திய எதிர்ப்பு அந்த நேரத்தில்.
அதற்கு மிக அடித்தளமாக இருந்தது கலைஞருடைய வீர வசனங்கள், வீர உரைகள், தெளிவான ஒரு தீர்க்கமுள்ள அதை எல்லாரும் ஏற்றுக்கொள்ள விதத்திலே எடுத்துச் சொல்ல வைக்கின்ற அருமையான ஒரு பாங்கு எல்லாமே அன்றைக்கு தமிழகத்தை முழுவதுமே இந்திய எப்படியாவது எதிர்த்தே தீர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திற்கு நம்மை கொண்டு வந்தது என்றால் அது மிகையாகாது. அதுதான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினுடைய ஒரு அடிப்படை சூழலையாகவும் அமைந்தது என்ற தகவலோடு அருமை பெரியோர்களை நாளை சந்திப்போமா? வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன்.